பையன் கிழிஞ்சிருக்குல்ல, பையன் கிழிஞ்சு போயிடும்.
இப்போ என்னம்மா செய்கிறீங்க?
காசு மிட்டாய் செய்ய போகிறேன்.
காசு மிட்டாய்னா?
அதை வெல்லத்தை உடச்சி காய்ச்சி அது பாவை எடுத்து அது பொரியலை போட்டு அது தட்டில் எண்ணெய் தேய்ச்சி அதை ஊற்றி பாவு காய்ச்சி ஊற்றி பொரியலை போட்டு காசு மிட்டாய்.
ம்.
நாங்களே சாப்பிட்டு அப்படியே நொறுக்கி வச்சுட்டு வச்சுருப்போம். சாப்பிட்டு
இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இந்த வெல்லத்தை போடணும்.
எவ்வளோ?
கொஞ்சம்
இது எவ்வளோ நேரம் ஆகும்?
இது அரை மணி நேரத்துக்கு ஆகும். தண்ணி வற்றி அந்த பாவு
ஆமா, அது.
தேய்ச்சி வச்சுக்கணும். நல்லா வற்றி பாவு வரணும். பாவு வந்தால் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு ஒரு குச்சி எடுக்கணும். குச்சி எடுத்து அதை வந்து தொட்டு பாவு வந்துருச்சான்னு பார்க்கணும். கொஞ்சம் பதமாக வந்துருச்சுன்னா எடுத்து நம்ம தட்டில் ஊற்றி அந்த தட்டில் ஊற்றி பொரியலை போட்டோம்னா காசு மிட்டாய். எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி வச்சுக்கணும்.
என்ன தடவி வச்சுக்கணும், ஒட்டாமல்
எதுக்கு?
ஒட்டாமல் இருக்கும். அந்த எண்ணெய் தடவினோம்னா நம்ம தட்டில் வந்து ஒட்டாது.
அது வச்சு என்ன தடவை ஒட்டாது.
இப்போ காசு மிட்டாய்னா காசு இருக்குமா உள்ளக்க?
மிட்டாய் காசு வைக்கணும்னா வைக்கலாம். அது பேர் வந்து காசு மிட்டாய்.
வைக்காமையும் பொரியல் வச்சாங்க.
நம்ம காசு வைக்கணும்னா ஒரு ரூபா வச்சு அதில் சுருட்டி வச்சுக்கலாம். இல்லை கோல்பி மிட்டாய் மாதிரி வட்ட வட்டமாகவும் நம்ம போடணும். செஞ்சிடலாம். இதிலே பதம் வந்து நம்ம கீழே எண்ணெய் தடவி ஊற்றி கொஞ்சம் பதம் வர்றையில நம்ம கட்டியை எடுத்து நம்ம கம்பு குச்சியில் வந்து நல்லா அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா சவு மிட்டாய் மாதிரி வந்துடும். அதில் கலர் பொடி போட்டு சவு மிட்டாய் அந்த மாதிரியும் செய்யலாம்.
சவுண்டு
இதில் பொரியலை மட்டும் போட்டு உருண்டை தத்தோம்னா பொரியலை உருண்டை மாதிரி அந்த மாதிரி மிட்டாய் செய்யலாம்.
இது மூணு மூணு
ஆமாம்.
கலர் சவுண்ட்.
ம் நம்ம தட்டில் ஃபுல்லாக ஊற்றினாலும் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றோம்னா சின்ன ஸ்பூன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். ரெண்டு தட்டில் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம தேவைக்கு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
தேனியில் நீங்கள் இந்த மிட்டாய் விற்பீங்களே, அப்போ என்ன ரேட்? எப்போ எப்போ ஆரம்பிச்சீங்க?
அப்போ நாங்கள் விற்கிறதெல்லாம் பத்து காசு மிட்டாய்.
வருஷம் எத்தனை வருஷம்?
ம் நானும் பத்து வருஷம் போட்டோம்.
பத்து வருஷம். எவ்வளோக்கு விற்பீங்க?
பத்து வருஷம் வியாபாரம். இப்போ நல்ல வியாபாரம். ஒரு மூடை வெள்ளை போட்டிருக்கோம்.
ம். அப்போ ஒரு மிட்டாய் எவ்வளோக்கு விப்பீங்க?
அப்போ பத்து காசு ஒரு மிட்டாய்.
உள்ள க ரூபா காசெல்லாம் போடுவீங்களா?
உள்ள வைக்கிறது பத்து காசு அஞ்சு காசு வச்சு போடுவோம்.
ஆனால் இப்போ விற்பீங்க என்ன?
ஆ, நல்லா.
இப்போ இந்த பிள்ளைங்க இந்த இப்போலாம் வாங்குதுங்களா பிள்ளைங்க இதெல்லாம்?
இப்போ வாங்குது. அதை எனக்கு போட முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. போட முடியல.
ஆனால் பிள்ளைங்க கேட்குது என்ன?
கேட்குது, போட முடியல, போட முடியல.
உங்களால் முடியல என்ன?
கையில் போட முடியல.
அந்த குச்சியை எடுத்து இப்படி முக்கி நம்ம பதம் பார்க்கணும்.
பதம் பார்க்கணும்.
இப்படி எடுத்து இப்படி வந்து நம்ம பதம் பார்க்கணும். பதம் வந்து சவு சவுன்னு இருக்குன்னா அந்த மாதிரி தட்டில் ஊற்றிடணும். ஊற்றி
இது கரெக்டான பதமா?
பொரியல
நம்ம கரெக்டான பதம் இது வந்து இப்படி ஊற்றுனோம்னா கூட கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா முருகிரும்.
முறி அது பதம் பார்த்து எடுத்துடணும். இதுதாங்க. இதை இழுத்து சவு மிட்டாயை போட்டால் நல்லா நிறையா பொலிவாக இருக்கும், பொலிவாக இருக்கும்.
ம்.
சரி
இப்போ பழைய மாதிரி உங்களால் செய்ய முடியல பெரியம்மா?
ம், சரி.
பொரியலை வந்து இப்படி தூவணும்.
ம்.
இது என்ன மிட்டாய்?
காசு மிட்டாயின்னு சொல்லலாம், கோல்பி மிட்டாய் அந்த மாதிரி இது சொல்லலாம்.
நீங்கள் இப்போ செஞ்சுருக்கிறது
கோல்பி மிட்டாய் இது பொருளை போட்டு ப கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இல்லை இதை அப்படியேவும் நம்ம உருண்டை செய்யணும்னாலும் செஞ்சுக்கலாம். பொரியலை உருண்டை மாதிரி.
அது நிறையா போடணும். பொரியலை சரி பொரியல போடணும்.
ஆமாம், நிறைய போட்டு பொரியலை உருண்டை செய்யலாம்.
அதே பொரியல உருண்டை.
இது வந்து நம்ம கொஞ்சமாக தேவைக்கு போட்டுக்கலாம்.
ஆமாம், இதுதான் இப்போ பதம்.
எப்படி இருக்கு
சூப்பராக சூப்பராக இருக்கும்.
பெரியம்மா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? <laughs>
பேப்பர் கண்ணாடி வேலை இல்லைன்னா பண்ணி.
பழுது இருந்தால் பல்லில் வைக்கும்.